ஒரு நாள் அந்த இளைஞன் மீண்டும் புத்தரிடம் வந்து சோகமாக அமர்ந்தான். சுவாமி, நான் உங்கள் அறிவுரையை கேட்டு சிறு படிகளில் கடனை அடைக்க முயன்றேன். ஆனால் என் உள்ளத்தில் இன்னும் பயம் இருக்கிறது. நான் கடனை அடைத்தாலும் மீண்டும் கடனில் சிக்குவேனா என்ற எண்ணம் என்னை வாட்டுகிறது. அந்த அச்சம் போகவில்லை என்று அவன் சொன்னான். புத்தர் அவனை ஆழமாக நோக்கி சிரித்தார். மிக நன்றாக, உன் மனதில் எழும் அச்சத்தையே நீ கண்டு கொண்டாய். அதுவே இரண்டாவது படி. கடனை வெல்வது என்பது பணம் சம்பாதிப்பதிலோ அடைப்பதிலோ மட்டுமில்லாமல் மனதை பழக்குவதிலும் இருக்கிறது என்று அவர் தொடங்கினார். ஆசையின் வேர்கள். புத்தர் ஒரு சிறிய குச்சியை எடுத்துக்கொண்டு தரையில் கோடிழுத்தார். கடன் என்பது ஒருவேளை ஒரு பெரிய பாறை போல் தோன்றலாம். ஆனால் அதன் வேர்களை பார்த்தால் அது ஆசைதான். நமக்கு தேவையானதை விட அதிகமாக விரும்பும் ஆசை, உடனே கிடைக்க வேண்டும் என்ற துடிப்பு, இவையே கடனின் அடிப்படை. நீ உன் ஆசைகளை அடக்க கற்றுக்கொண்டால் கடன் உன்னை வெல்ல முடியாது. இளைஞன் சிந்தித்தான். ஆசை இல்லாமல் வாழ்க்கை சுவையற்றதாக இல்லையா? புத்தர் பதிலளித்தார். இல்லை மகனே, ஆசை இருக்கலாம், ஆனால் அது தாண்டக்கூடாது. உனக்கு பசி என்ற ஆசை உண்டு, அது உன்னை உணவு தேடச் செய்கிறது. ஆனால் பசி இல்லாத போதிலும் சாப்பிட வேண்டும் என்று நினைத்தால் அது நோயை உண்டாக்கும். அதுபோல் தேவைக்கான ஆசை நல்லது. தேவையை தாண்டினால் அது கடனாக மாறும். பொறுமையின் சக்தி. புத்தர் ஒரு இன்னொரு உதாரணம் கூறினார். நதி எப்போதும் கற்களை உடனே உடைத்து தாண்டுவதில்லை. அது மெதுவாக வருடங்கள் கழித்து அந்த கல்லை உருக்கி வழி செய்வது போல நீயும் பொறுமையுடன் கடனை அடைக்க வேண்டும். சிறு தொகைகள் கூட தொடர்ந்து செய்தால் பெரிய கடனையும் சுமூகமாக தீர்க்கும். இளைஞன் தலையசைத்தான். ஆம், நான் அதை பார்க்கத் தொடங்கியுள்ளேன். ஆனால் சமுதாயத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் இன்னும் அடைக்கவில்லையா என்று கேட்கும்போது என் மனம் தளர்கிறது. புத்தர் சொன்னார், மகனே, சமுதாயம் எப்போதும் பேசும். அவர்கள் சொற்கள் காற்று போல. காற்றை தடுக்க முடியாது. ஆனால் அதை எப்படி எதிர்கொள்வது என்று நாம் முடிவு செய்யலாம். மனதை உறுதியாக வைத்தால் வெளிப்புற குரல்கள் உன்னை பாதிக்காது. பயத்தை முறியடிக்கும் நடைமுறை குறிப்பு. புத்தர் அவனுக்கு ஒரு நடைமுறை குறிப்பையும் சொன்னார். உன் கடனை மூன்று பகுதியாக பார். சிறிய கடன்கள் உடனே முடிக்கக்கூடியவை. மிதமான கடன்கள் திட்டமிட்டு மாதந்தோறும் அடைக்கக்கூடியவை. பெரிய கடன்கள் நீண்டகால திட்டமுடன் அணுக வேண்டியவை. முதலில் சிறிய கடன்களை முடித்துவிடு. அது உனக்கு மன உறுதியையும் தன்னம்பிக்கையும் தரும். அதன்பின் மிதமானவற்றை அணுகு. கடைசியாக பெரியவற்றை தொடு.
உண்மையான செல்வம். இளைஞன் கேட்டான், சுவாமி, ஆனால் மக்கள் அனைவரும் பணத்தில்தான் பெருமை காண்கிறார்கள். பணம் இல்லாதவன் வாழ்வதற்கே கஷ்டம். புத்தர் சிரித்தார். பணம் வாழ்க்கையை எளிதாக்கும் கருவி. ஆனால் உண்மையான செல்வம் என்பது பணம் அல்ல. நீ உருவாக்கும் நம்பிக்கை, உன் திறமை, உன் மன அமைதி. நீ உன் மனதை கட்டுப்படுத்தினால் கடனும் கஷ்டமும் எந்த சூழலும் உன்னை அடிமையாக்க முடியாது. மன அமைதி கொண்டவன்தான் உண்மையான பணக்காரன். கடனை வெல்லும் ரகசியம். புத்தர் கடைசியில் கூறினார், கடனை வெல்லும் ரகசியம் மூன்றே. சிறு படிகளில் தொடங்கு, ஆசையை அடக்கு, மன அமைதியை காப்பாற்று. இந்த மூன்றையும் கடைப்பிடிப்பவன் எந்த பெரிய கடனையும் வெல்ல முடியும். நினைவில் கொள், கடனை அடைப்பது என்பது வெளிப்புற போராட்டம் அல்ல, அது உள் மனத்தின் பயத்தை வெல்லும் போராட்டம். முடிவு. இளைஞன் புத்தரின் வார்த்தைகளால் மனம் தெளிந்தான். பயம் மெதுவாக விலகியது. அவன் கடனை அடைப்பது வெறும் பணப்போராட்டம் அல்ல, மன அமைதி பெறும் ஒரு ஆன்மீக பயணம் என்று உணர்ந்தான். அந்த நாளிலிருந்து அவன் சிறு படிகளில் தொடர்ந்து முன்னேறினான். வருடங்கள் கழித்து அவன் கடனை முற்றிலும் அடைத்தான். ஆனால் அதைவிட பெரிய வெற்றி அவன் மனதிலிருந்து பயமும் பேராசையும் அழிந்துவிட்டது. புத்தரின் வார்த்தைகளை நினைத்து அவன் சிரித்தான். உண்மையான செல்வம் என்பது கடன் இல்லாதது, மன அமைதியுடையதுதான்.